கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நாம் இஸ்லாம் மனிதர்களுக்கு வழங்கிய நன்மைகள் என்ற தலைப்பின் கீழ் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு மனிதருக்குமே தனிப்பட்ட முறையில் இஸ்லாம் என்னென்ன நன்மைகளை வழங்கியிருக்கிறது, உடல் சார்ந்த நன்மைகள் என்ன, உணவு சார்ந்த நன்மைகள் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்த்து முடித்து இருக்கிறோம். இன்றைய தினம் இஸ்லாம் மனித சமுதாயத்திற்கு மத்தியில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மத்தியிலே பழகக்கூடிய விஷயங்களில் அதிலேயும் ஒரு நன்மைகளை செய்து அனைத்து மக்களுமே சமம் என்ற அந்த அடிப்படையை இஸ்லாம் நமக்கு சொல்லித்தந்து ஏராளமான நன்மைகளை இதில் மனித சமுதாயத்திற்கு இஸ்லாம் சொல்லி தருகிறது. இந்த மனிதனுக்கு மனிதன் பார்க்கக்கூடிய அந்த பார்வை, பழகக்கூடிய பழக்க வழக்கங்கள், இது எல்லாம் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு மாற்றுகிறது என்பதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும். இந்த உலகத்தை, இந்த சமுதாயத்தை எடுத்து பார்த்தால் ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள், ஊர் தலைவர்கள், ஒவ்வொரு பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள், இத்தகையவர்களை சக மனிதர்கள், அதற்கு கீழ்நிலையில் உள்ளவர்கள், தொண்டர்கள் எந்த அடிப்படையிலே அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதும், அந்த தலைவர்கள் அந்த தொண்டர்களிடத்திலே எப்படியாக நடந்து கொள்ளுகிறார்கள் என்பதும் இன்றைக்கு ஒரு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு மனிதன் இருக்கின்றான் என்றால் அல்லாஹ் எல்லா மனிதர்களையுமே உடல் அமைப்பிலேயும் சரி, அந்த உடல் வாகுலையும் சரி, அவனுக்கு உள்ள ஓடக்கூடிய அந்த இரத்தங்களிலும் சரி, அனைத்தையுமே சமமான முறையில் தான் படைத்திருக்கிறான். அனைவருமே ஒரு பெண்ணினுடைய வயிற்றிலிருந்து தான் வெளியேறி இருக்கிறோம். இந்த அடிப்படையில் இருக்க இன்றைக்கு ஒரு தலைவரை பார்த்த உடனே ஒரு தொண்டர் என்ன செய்கிறான்? கையெடுத்து கும்பிடுறான், அவனை வணங்குகிறேன்னு சொல்றான், அவனுக்கு நான் வந்து அடி பண்ணிறேன் என்று சொல்றான், அவனுடைய காலிலே விழக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி ஏராளமான செயல்களிலே குனிந்து வணக்கம் சொல்லக்கூடியவனாக, அவனை பார்த்த உடனேயே அவனுக்கு கீழ் நிலையில இருக்கக்கூடியவனாக, அவனுக்கு முன்னால உட்கார மாட்டாங்க. பெரிய பெரிய தலைவர்களுக்கு முன்னால சக மக்கள் அந்த தொண்டர்கள் இருப்பாங்களே, அவர்கள் உட்கார கூட பயப்படுவாங்க, உட்காரவே மாட்டாங்க. அந்த தலைவரே உட்காருன்னு சொன்னாலுமே, ஆனால் என் தலைவரை மதிக்கிறேன், அதனால நான் உட்கார மாட்டேன் என்ற குண காட்சிகளை எல்லாம் இன்றைக்கு இந்த உலகத்திலே பார்க்கிறோம். இதனால் இந்த தொண்டன் இப்படி உருவாகுவதற்கு காரணம் என்ன? அந்த தலைவன் தான். அந்த தலைவன் தான் நான் வேற நீ வேற, நான் வந்து பெரியவன், நீ வந்து தாழ்ந்தவன், நீ வந்து தொண்டன், நான் தலைவன். அதனால ஒரு தலைவர், ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர், நான் இப்படிதான் இருப்பேன், எனக்கு கீழாக நீ இப்படிதான் இருக்கணும் என்ற மாதிரி இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு சமூகத்தில் இப்படியான செயல்கள் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது மனித சமுதாயத்துக்கு நன்மை தருமான்னு சிந்திச்சு பாருங்க. ஒருவன் உயர்ந்த ஒரு தரத்தில் இருக்கிறான், தாழ்ந்தவனை கடுமையான அளவுக்கு தாக்குகிறான், அடிக்கிறான், அவனை அடிமைப்படுத்துகிறான். இது இஸ்லாம் சொல்லுகிறதா? இஸ்லாம் எந்த அடிப்படையில் சொல்லுகிறது? அனைவருமே சமம். நீ ஒருவருக்கு மரியாதை கொடுப்பாய் என்று சொன்னால் அந்த மரியாதையை அவன் உனக்கும் திருப்பி தரணும். இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இஸ்லாம் அனைவருமே சமமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன மரியாதையை அவனுக்கு செய்றியோ அதே மரியாதையை அவன் உனக்கும் செய்யணும். அவன் எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே சமம். அதனால தான் அந்த சலாம் என்ற அந்த விஷயத்துல கூட, அந்த சலாத்தை கூட அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு மத்தியில சொல்றதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், நாம அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னா பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறியவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம, பெரியவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நிலைமை இல்லாம அனைத்து மக்களிடத்திலையுமே இந்த சலாம் என்பது பொதுவான ஒரு விஷயமாக முஸ்லிம்களுக்கு மத்தியில இருக்கிறது. அப்ப இது ஒரு மனிதனுக்கு, மனித சமுதாயத்திற்கு இஸ்லாம் த சொல்லி தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையாகும். மற்றவர்களை தாழ்ந்தவர்களாக அடிமைகளாக பார்க்காத, அவன் உன்னை போன்ற மனிதன், நீ எப்படி இருக்கிறாயோ அதே போன்றுதான் அவனும் இருக்கிறான். பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கலாம், ஒரு பதவின்ற அடி அடிப்படையில் உயர்ந்திருக்கலாம், ஆனால் அது என்றைக்காவது போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு மனிதனுக்கு மனிதன் அந்த மரியாதை செய்யக்கூடிய விஷயம், சலாம் சொல்லக்கூடிய விஷயம் என்றென்றுமே நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தலைவர்களை பார்த்து காலில் விழக்கூடியதை எல்லாம் எந்த அளவிற்கு இன்றைக்கு மரியாதை என்று நினைக்கிறார்களோ அது எல்லாம் தவறு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சமமாக பார்ப்பது மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் செய்த மிகப்பெரிய ஒரு நன்மை என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பல ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு விளக்கம் அளிக்கிறாங்க. என்னவெல்லாம் சொல்லுகிறார்கள்? முதல் ஹதீஸ் தாரமி என்ற ஹதீஸ் நூல். இந்த ஹதீஸ் நூல்ல ஆயிரத்தி ஐநூத்தி நான்காவது செய்தியாக அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்துல வந்து பல சஹாபாக்கள் அப்படியான கேள்வியை கேட்கிறாங்க. அவர்களிடத்துல ஒரு கோரிக்கையுமே வைக்கிறாங்க. பல சஹாபாக்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் நீங்கள் இந்த நிலைமையில இங்க மதீனாவுல ஒரு அரசராக, ஒரு நபியாக, எங்களை எல்லாம் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறீர்கள். ஆனால் அதே மற்ற நாடுகளை எல்லாம் சிந்திச்சு பாருங்க, அந்த நாட்டில் உள்ள அந்த மன்னர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு மரியாதையாக சிம்மாசனத்திலே அமரக்கூடியவர்களாக, மிகப்பெரிய ஒரு தலைவர்களாக அவர்கள் மரியாதையோடு வாழ்ந்துகிட்டு கொண்டிருக்கிறார்களே, இதை நாம் உங்களுக்கும் செய்கிறோமே, ஏன்னா நான் உங்களுக்கு மிக பிடித்தவராக இருக்கிறோம். சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பாசமிக்க ஒரு மனிதர்களாக இருந்தார்கள். அப்ப இந்த அடிப்படையில நாங்க உங்களுக்கு ஏதாவது மரியாதை செய்கிறோமே என்று அல்லாஹுடைய தூதரிடத்தில் அவர்கள் கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், லவ் உமீத்து அஹதன் ஐ யஸ்ஜுத லி அஹதின், உங்களில் ஒருவரை இன்னொருவருக்கு சஜிதா செய்ய காலில் விழ நினைத்திருப்பேன், நான் கட்டளை இட்டிருப்பேன் என்று சொன்னால், ல அமர்த்துன் நிசா ஐ யஸ்ஜுத லி அஸ்வாஜிஹின்ன, ஒவ்வொரு மனைவிமார்களையும் அவர்களுடைய கணவனுடைய காலிலே விழுவதற்கு நான் கட்டளையிடப்பட்டிருப்பேன், நான் உங்களுக்கு அந்த அடிப்படையில் கட்டளையிட்டிருப்பேன். ஆனால் அதுவே கிடையாது. அதுவே இல்லாத போது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய காலில் எதுக்காக விழணும்? ஒரு தலைவனுடைய காலிலே எதற்காக விழ வேண்டும்? ஒரு நபியினுடைய காலிலே எதற்காக விழ வேண்டும்? இந்த அடிமத்தனத்தை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கடுமையான அளவுக்கு எதிர்த்தாங்க. அவ இந்த மாதிரி காலில் விழுவதை எல்லாம் இன்றைக்கு மரியாதையாக செய்து கொண்டிருக்கிறோமே, இது மரியாதை கிடையாது என்பதை நபி அவர்கள் புரிய வைத்தார்கள். இன்னொரு ஹதீஸை பார்க்கிறோம். அகமதுல பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி நான்காவது செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. இந்த செய்தியில முஆத் இப்னு ஜபல் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் இடத்துல வராங்க. அல்லாஹுடைய தூதரே, நான் சில கிறிஸ்துவ மக்கள்கிட்ட பேசக்கூடியவனாக இருந்தேன். அவங்க அவங்களுடைய நபியாக இருக்கிறாங்களே, அந்த நபி இறந்து விட்ட பிறகு அந்த நபியினுடைய கால்களிலே சிலைகள் ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. அந்த சிலைகள்ல அவருடைய காலிலே விழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க.
இதை பார்த்து நான் அந்த மக்கள் கிட்ட கேள்வி கேட்டேன், என்ன நீங்க உங்க இந்த மாதிரி காலில் விழுறீங்களே, இது எப்-, எப்படி, இது எதுக்காக இது என்று நான் அந்த மக்களிடத்துல கேள்வி கேட்டேன். அந்த கிறிஸ்துவ மக்கள்கிட்ட, இந்த நபியினுடைய கால்களில் நீங்கள் விழுறீங்களே, எதுக்காக இப்படி என்று கேட்கும் பொழுது அதற்கு அவர்கள் பதில் சொன்னார்கள், ஹாதா கான தஹியத்தல் அம்பியாயி கபுலினா, எங்களுக்கு முன்னால் நபிமார்கள் எங்களுக்கு இதைத்தான் கட்டளையிட்டார்கள். எப்படி இப்படி காலில் விழும் விழணும்னு இதற்கு முன்னாடி உள்ள அந்த நபிமார்கள் எல்லாம் எங்களுக்கு கட்டளையிட்டாங்க, அதனால நாங்கள் செய்கிறோம், அந்த நபிமார்கள் சொன்னதனால நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் பதில் சொன்னாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று முஆத் இப்னு ஜபல் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் இடத்துல கேட்கிறாங்க. அதற்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னஹும் கதபு அலா அம்பியாயிஹிம், அவங்க அவங்களுடைய நபிமாருடைய விஷயத்துல பொய் சொல்றாங்க. இந்த மாதிரினா கட்டளையிட்டு இருக்கப்பவே படாது. ஒரு நபி வந்து தன்னுடைய காலில விழணும்னு சொல்லி சொல்லியிருப்பாரா? அது பொய், அது வந்து தப்பு, அவங்க தப்பு தப்பா சொல்றாங்க, பொய் சொல்றாங்க என்று சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ அஸ்ஸவஜல், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்தில்னா ஹைரம் மின் தாலிக், இதை விட சிறந்ததை நமக்கு பகரமாக்கி இருக்கிறானே, காலில விழுறது என்ன, அதை விட நல்ல ஒரு முறையில நமக்கு ஒன்றை சொல்லி இருக்க, ஒருவருக்கு ஒருவர் மரியாதை செய்வதற்கு எதற்காக காலில விழணும், அதை விட சிறந்தது ஒன்று இருக்கிறது. அஸ்ஸலாம் தஹியத அலல் ஜன்னா, சலாம் தான் அந்த மரியாதை. ஒரு மனிதர் இன்னொரு மரியா மனிதருக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் எழுந்து நிற்பதோ, கையெடுத்து கும்பிடுவதோ, அவருக்கு அவருடைய காலிலே விழுவதோ, குனிவதோ அது மரியாதை கிடையாது. சலாம் சொல்றமே அஸ்ஸலாமு அலைக்கும்னு, அதுதான் மரியாதை. இதுதான் சொர்க்கத்திலையுமே இருக்குது. சொர்க்கத்திலையுமே ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டு சலாம் சொல்பவர்களாக தான் நாம இருப்போம். அப்போ இது வந்து பொய், இதை செய்யக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கட்டளையிட்ட இந்த ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸ்ல இந்த எழுந்து நிற்பதை பற்றி காலில் விழ விழுவுறதை பார்த்தாச்சு, அது மரியாதை கிடையாது, சலாம் தான் மரியாதைன்னு. அவ எழுந்து நிற்கிறார் ஒரு மனிதர். இந்த மாதிரி எழுந்து நிற்கும் பொழுது ஒருவர் வருகிறார், ஒரு தலைவர் வருகிறார், ஒரு பெரியவர் வருகிறார், அவருக்காக எழுந்து நாம நிற்கணும் என்று இன்றைக்கு சட்டமாகவே வைக்கப்படுது. ஆனா அந்த தலைவரோ அந்த பெரியவரோ அல்லது ஆசிரியர்களோ ஒரு மாணவர் இந்த மாதிரி நிற்கும் பொழுது, தனக்காக நிற்கும் பொழுது அந்த மாணவருக்காக அந்த ஆசிரியரோ, அந்த மாணவருக்காக அந்த தொண்டனுக்காக அவன் தலைவரோ எழுந்து நிற்பாரான்னு பார்த்தா அப்படி நிற்க மாட்டான். மரியாதைன்றது வந்து நாம எதை தரோமோ அது நமக்கு திருப்பி வரணும், அதுதான் மரியாதை. நாம மட்டுமே அவர்களுக்கு கொடுப்பது பேர் மரியாதை கிடையாது. அதனால தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதையுமே தடை செய்தார்கள்.
அதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எப்படி எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க அனஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் அல்லாஹுடைய தூதரின் மீது அளவு கடந்த பாசத்தை வச்சோம், கடுமையான அளவுக்கு பாசத்தை கொட்டினோம். அவங்க தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. இருந்தாலுமே நான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் வரும் பொழுது நாங்கள் அமர்ந்து கொண்டிருப்போம். அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் வருகிறார்களே, அதனால் நாம் எந்திரிப்போம் என்று நாங்கள் எந்திரிக்கக்கூடியவங்களாக இருந்தோம். ஆனால் அந்த நிலையில வகானு இதா ராஹு, இந்த மாதிரி ஒரு செயலை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பார்ப்பார்கள் என்று சொன்னால் லம் யகூமு லிமா யஅலமு மின் கராஹித்திஹி தாலிக, நாங்கள் எந்திரிக்க மாட்டோம். ஏன்னு சொன்னா அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு இது பிடிக்காத விஷயம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதை கடுமையான அளவுக்கு வெறுத்தார்கள். அல்லாஹுடைய தூதர் வராங்க, சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் எந்திரிக்க மாட்டாங்க. ஏன்? அல்லாஹுடைய தூதருக்கு பிடிக்காத ஒரு காரியம் இது என்று சொல்லி அமர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள் என்று அனஸ் அவர்கள் சொல்லும் பொழுது, அவ எழுந்து நின்று கூட ஒருவருக்கு மரியாதை செஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி உருவானதுதான் இந்த அவுலியாக்கள் எல்லாம். சிந்திச்சு பாருங்க, இது வரைக்கும் தலைவரும் தொண்டரை வச்சு தான் பேசணும். ஆனா இப்படி இந்த தலைவர்களை உருவாக்குவதன் காரணத்தினாலதான், இந்த மாதிரி ஒரு பழக்கங்கள் இருப்பதன் காரணத்தினாலதான் இந்த அவுலியாக்கள் எல்லாமே உருவாக்குறார்கள். நல்ல ஒரு நல்ல மனிதராக இருப்பார், நல்ல ஒரு பெரியவராக இருப்பார், தொழுவாரு, ஜக்காத்து கொடுப்பாரு, எல்லாம் செய்வாரு. அவரை மக்களுக்கு மத்தியில நல்ல ஒரு முறையில வைத்திருப்பார்கள். ஆனால் அவர் இறந்த உடனே என்ன, அத்தகைய அந்த மனிதருக்கே தர்காவை கட்டுறது, அந்த மனிதரையே அவுலியான்னு சொல்றது. அப்ப இது இந்த மரியாதை, இந்த சமம் இல்லாத ஒரு விஷயம் என்பது, ஒருவருக்கு அளவு கடந்த மரியாதை கொடுப்பது என்பது எவ்வளவு பெரிய வழிகேட்டில் கொண்டு போய் விடுதுன்னு நாம சிந்திக்கணும். இன்றைக்கு அவுலியாக்களை எல்லாம் நாம் நம்ம மக்கள் முஸ்லிம்கள் என்ன செய்யறாங்க, நாங்க அந்த அவுலியாவை மு முத்தமிடுவோம், காலில் முத்தமிடுறாங்க, அதை கழுவி குடிக்கிறாங்க, காலில் காலை கழுவி அந்த தண்ணீரை குடிக்கிறாங்கங்க. அவ இந்த மாதிரி எல்லாம் எதற்கு எதனால் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், முழுக்க முழுக்க ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் என்று சமம் என்பதை உணரலை. ஒரு மனிதன் அவனும் நானும் சமம்தான் என்பதை உணராமல் இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய ஒரு விளைவு. அப்ப இன்றைக்கு அவுலியான்றோம், அவர் பெரிய மகான்ன்றோம், பெரிய ஹசரத்துன்னு சொல்றோம். இது எல்லாம் எப்படி முடிவு பண்ணோம்? மார்க்க அடிப்படையில ஒருவருக்கு ம மரியாதை, அவுலியான்னு மரியாதை கொடுக்கிறோம், பெரிய ஹசரத்துன்னு மரியாதை கொடுக்கிறோம். எதன் அடிப்படையில சொல்றோம்? அவுலியானா என்ன, இது எதன் அடிப்படையில உருவாக்கப்பட்டுச்சு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை எப்படி சொல்லுகிறான் என்று நாம தெரிந்து கொள்ளணும். ஒருவர் அவுலியானா என்ன என்று குர்ஆன்ல எல்லாம் பார்க்கும் பொழுது இரண்டு அர்த்தங்கள்ல வருது. ஒன்று, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல இடங்கள்ல குரான்ல அல்லாஹுவை தவிர வேறு அவுலியாக்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் என்று சொல்கிறான். அந்த இடத்திலெல்லாம் அந்த அவுலியாக்கு என்ன அர்த்தம்னா பொறுப்பாளர்கள். அல்லாஹ் தான் குரான் நம்ம கொடுத்திருக்கிறான், அவன் தான் நேர்வழியை நமக்கு தந்திருக்கிறான், அவன் தான் நம்மளை பொறுப்பாளன், அவன் தான் நம்முடைய பாதுகாவலன், அவன் தான் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த பாதுகாப்பு என்பது அல்லாஹ் தான் கொடுக்கிறான். இந்த பொறுப்பு என்பது அல்லாஹ்வின் மீது இருக்கிறது. இதை நீங்க வந்து மற்றவங்களுக்கு வைக்கக்கூடாது என்று சொல்லி அவுலியாவுக்கு பொறுப்பாளர்கள் என்று இருக்கிறது. இன்னொரு அர்த்தம் என்ன? இறை நேசர்கள். அவுலியா என்றாலே இறை நேசர்கள், இறைவனை கடுமையான அளவுக்கு நேசிப்பவர்கள். ஐவேளை தொழுகையை தொழுகிறது, இன்னும் என்னென்ன தொழுகை எல்லாம் இருக்கிறதோ தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, இந்த மாதிரி இறைநேசர்கள் இவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு என்று அவர்கள் மீது அவர்களுக்கு மத்தியில் நாம அடிமையாவது, அவர்கள் மிகப்பெரிய அவுலியா, நாம வந்து அடிமை, நாம அவருக்கு கீழே தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே. இந்த இறைநேசர் என்பதை அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வரையறை என்ன? உண்மையிலே இறைநேசர் யாரு? உண்மையிலேயே இறைநேசர் என்று தெரிந்தால்தானே மரியாதை கொடுக்கணும். மரியாதை காலில் விழுறோம்னா இறைநேசர்னா யாருன்னு தெரியணும் முதல்ல. இன்றைக்கு அவுலியான்னு சொல்றக்கூடியவங்க எல்லாம் உண்மையிலேயே அவுலியா தானா, உண்மையிலேயே அவங்களுக்கு தரக்கூடிய அந்த மரியாதை எல்லாம் சரிதானா என்பதை பார்ப்பதற்கு எதை முதல்ல பார்க்கணும்? உண்மையிலேயே இறைநேசர் யார், இறைநேசர்கள் என்பதை நாம தீர்மானிக்க முடியுமா என்பதை சிந்திக்கணும். அல்லாஹ் குரானிலே சொல்லும் பொழுது அறுபத்தி மூன்றாவது அத்தியா பத்தாவது அத்தியாயம் பத்தாவது அத்தியாயத்துல அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், அலா மக்களே அறிந்து கொள்ளுங்கள் என்ற மக்களை பார்த்து கவனத்தில் கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹி அல்லாஹுடைய இறைநேசர்கள் ஆகிறவர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். ஒருவன் இறைநேசனாக இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு இந்த உலகத்துல கவலை இல்லை, அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், அவனுக்கு எந்த அச்சமும் கிடையாது அல்லாஹ்வை தவிர என்று சொல்லிவிட்டு, இது பண்பு. இது யார் அல்லாஹ்வுடைய இறைநேசர்களாக இருக்கிறார்களோ அத்தகையவர்களுடைய பண்பாக இது இருக்குது. அதற்கு அடுத்து அத்தகையவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க என்பதை பற்றி தொடர்ந்து சொல்லும் பொழுது அல்லதீன ஆமனோ, அத்தகைய மக்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். அல்லாஹ் இறைநேசர் என்றால் முதல் விஷயம் என்னது? அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள், அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சவங்க. அது மட்டுமல்லாம வகானு யத்தகூன், இன்னும் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள். அல்லாஹுவை நம்பக்கூடியவர்களும் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களும் தான் அல்லாஹ்வின் இறைநேசர்கள். இந்த வசனத்திலிருந்து என்ன விளங்குது? ஒருவர் நம்பிக்கை கொள்கிறார், அது உள்ளம் சார்ந்த விஷயம். ஒருத்தர் அல்லாஹுவை அஞ்சுகிறார், இதுவும் உள்ளம் சார்ந்த விஷயம். ஒருவருடைய உள்ளத்தை பார்த்தா நம்ம அவுலியான்னு முடிவு பண்றோம்.
ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஹஜரத்மார்கள்லாம் பார்த்தா நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுருவாங்க, பார்க்கவே நல்ல முகபத்தா இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அல்லாஹ்வை அஞ்சுறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியுமா? அல்லாஹ்வை ஒழுங்கான முறையில் நம்புறாங்களா இல்லையான்னு தெரியுமா? ஆடை ஒரு அளவுகோலா அல்லது தாடி பெருசா வச்சிருக்கிறாங்க, அதனால அவருடைய இரையச்சம் இருக்குதுன்னு நாம நினைக்க முடியுமா? அவர் அல்லாஹ் மேல நம் நல்ல நம்பிக்கை தான் கொண்டிருக்கிறார் என்று நம்ம சொல்ல முடியுமா? எந்த மனுஷனாலுமே முடியாது. நாம நம்முடைய தந்தையை பார்த்து இவர் இரையச்சவாதி என்று சொல்ல முடியுமானா முடியாது. நம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்ல முடியுமானா முடியாது. கணவரை பார்த்து சொல்ல முடியுமானா முடியாது. யாரை பார்த்துமே இவர் வந்து இரையச்சவாதி, இவர் நம்பிக்கையாளரு, அதனால இவர் அவுலியா, அதனால இவர் இறைநேசர் என்று நாம சொல்ல முடியுமா என்று பார்த்தால் முடியவே முடியாது. இன்னும் இதை தெளிவாக விளக்குவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒரு சம்பவம் நடக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் அந்த ஹிஜ்ரத் எல்லாம் செஞ்சு மக்காவிலிருந்து மணி மக்க மதீனாவுக்கு வந்தாங்க. பல மக்கள் வந்தார்கள். அவ்வாறு வரும் பொழுது அவங்க யார் இடத்துலையுமே காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஏழப்பட்ட மக்களாக அங்கு சொத்து சுகங்கள் இருந்தாலுமே இஸ்லாத்திற்கு என்று மதீனாவுக்கு தியாகம் பண்ணி வந்தாங்க. ஒன்றுமே இல்லாதவர்கள். இந்த மாதிரி இருப்ப இருக்கிறவங்கன்னு தெரிஞ்ச உடனே மதீனாவாசிகளுக்கு அல்லாஹுடைய தூதர் ஒரு கட்டளை இடுறாங்க, இவங்களை எல்லாருமே பொறுப்பாளிகளாக எடுத்துக்கோங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு ஒரு குடும்பம் ஒருத்தர் பொறுப்பாளியாக எடுத்துக்கணும். அந்த அடிப்படையில அல்லாஹுடைய தூதர் அவர்கள் முடிவு பண்ணாங்க. அந்த மாதிரி உம்முல் அலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. அந்த உம்முல் அலா அவங்களுக்கு பொறுப்பாளராக ஒரு சகோதரராக அவர்களை பார்த்து கொள்வதற்காக மக்காவை சார்ந்த உஸ்மான் இப்னு மஸ்ஊன் என்ற ஒரு சஹாபி, உஸ்மான் இப்னு மஸ்ஊன் அவர்களை ஒரு சகோதரர்களாக ஏற்று அவர்கள் அந்த அவர்களை பார்த்து கொண்டு வந்தார்கள். அவருடைய தேவையை நிறைவேற்றினாங்க, உணவை கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, ஒரு வீட்டில் இடம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த நிலைமையில இருந்திருக்கிறாங்க. உஸ்மான் அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டுருச்சு, அவங்களுக்கு நோய் வந்துருச்சு. நோய் வந்தாலுமே இவங்க பார்க்கறத விடலை, உம்முல் அலா அவங்க பார்க்கறத விடலை. அவங்க நோய்க்கான மருந்தை எல்லாம் அவங்களுக்கு தந்தாங்க. அவங்க ரொம்ப பார்த்திருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த நோய்வாய்ப்பட்ட காரணத்தினால உஸ்மான் இப்னு மஸ்ஊன் அவங்க இறந்து விட்டார்கள், மவுத்தாயிட்டாங்க. உடனே இந்த உம்முல் அலா பெண்மணி இருக்கிறாங்களே, அவங்க அந்த மையத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன வார்த்தை அது? ஷஹாதத்தி அலைக்க லக்கத அக்கரமக்கல்லா, நான் சாட்சி சொல்றேன். அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் சாட்சி சொல்லுகிறேன். என்ன சாட்சினா, அபு சாயிபே, அபு சாய் சாயிப் என்பது அவருடைய பிள்ளையுடைய பெயர். அப்ப அந்த சாயிபுடைய தந்தையே என்று அழைக்கிறாங்க. அபு சாயிபே, நீங்கள் அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக கண்ணியப்படுத்துவான், இதுக்கு நான் சாட்சியா இருக்கிறேன், நான் சாட்சி சொல்றேன், அல்லாஹ் உங்களை கண்டிப்பா கண்ணியப்படுத்திடுவான். கண்ணியப்படுத்திடுவான்னா என்ன அர்த்தம்? சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிடுவான்னு அர்த்தம். அல்லாஹ் சொர்க்கத்தை உங்களுக்கு தந்துடுவான், ஒரு ஒரு உறுதியாகவே சொல்றாங்க, சாட்சியா நான் சொல்றேன் என்று சொன்ன உடனே அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்களும் அந்த சபையில இருக்கிறாங்க. அதை கேட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, வமா யுரீதுக இன்னல்லாஹ அக்ரமஹு, அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான் உங்களுக்கு எப்படி தெரியும்? இத்தனை நாள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சரி, அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சரி, அவர்கள் நோய்வாய்ப்படும் பொழுதும் பார்த்து கொண்டிருந்தீங்க, சரி, ஆனா இறந்த பின்னாடி அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த பெண்மணி கேட்கிறாங்க, அல்லாஹுடைய தூதரே, இப்படிப்பட்ட ஒரு மனிதரை அல்லாஹ் கண்ணியப்படுத்த மாட்டானா? அல்லாஹ் எப்படி கண்ணியப்படுத்துவான் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. திருப்பியும் அந்த பெண்மணி என்ன கேட்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு நபர், அவருடைய தொழுகை, இபாதத்து, இரையச்சம், இதெல்லாம் வச்சு அந்த பெண்மணி சொல்றாங்க போல, அவ இப்படிப்பட்ட ஒரு மனிதரை அல்லாஹ் வந்து கண்ணியப்படுத்தாமல் இருப்பானா என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் பதில் சொன்னாங்க, லா அதிரி, எனக்கு அல்லாஹுடைய தூதர் உண்மையிலே எனக்கு தெரியல என்று அந்த பெண்மணி சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இவர் இப்பொழுது இறந்து விட்டார், இவருடைய வாழ்க்கை உலகத்தை விட்டு முடிந்து விட்டது. முடிந்து விட்டதனால இவருடைய நல் அமல்களின் மூலமாக அவருக்கு சொர்க்கம்தான் கிடைக்கும், அவரை கண்ணியப்படுத்திட்டா அல்லாஹ் என்று நாம் ஒரு பொழுதும் முடிவு பண்ண முடியாது. நானும் என்னுடைய அந்த அமலுக்கு நான் முடிவு சொல்ல முடியாது. அல்லாஹ் என்ன கண்ணியப்படுத்துவான் இறந்த பின்னாடி, எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று என்னால் சொல்ல முடியாது. எனக்கே எனக்கு கேரண்டி கொடுத்துக்க முடியாது. என்ன அல்லாஹ் பண்ணுவான்னு எனக்கே தெரியாத போது மற்றவர்களுக்கு எப்படி சாட்சி சொல்லுவீங்க என்று அல்லாஹுடைய தூதர் அழகிய ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்ப என்னுடைய நிலைமையே என்னவாகும் எனக்கு தெரியாது என்றும் பொழுது மற்றவர்களை எப்படி பார்க்க முடியும்? மற்றவர்கள் எப்படி அவுலியான்னு சொல்ல முடியும்? அதன் மூலமாக அவர்களுக்கு எப்படி அவருடைய காலில் விழுந்து அவர்களுக்கு சஜிதா செஞ்சு அவ அத்தகைய அந்த மனிதருக்கு அவருடைய காலிலே முத்தமிட்டு இந்த நிலைமையில இன்றைக்கு முஸ்லிம் மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒருத்தர் இரையச்சவாதின்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒருத்தரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் எப்படி என்று எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? இது எல்லாமே அல்லாஹ்வுடைய வேலை, இதை நாம கண்டுபிடிக்க முடியாது. இதை அல்லாஹ் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று பல வசனங்கள் இருக்கிறது. அதிலே ஒரு வசனம் நான்காவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அலம் தர இலல்லதீன யுஸக்கூன அன்ஃபுஸஹும், நபியே இந்த மக்களை பாத்தியா, தங்களை தாங்களே தூய்மையானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். மக்கள் அன்றைய காலத்து காஃபிர்கள், நாங்கள் தான் சரியானவர்கள், நாங்கள் தான் வந்து சரியான ஒரு வழியில இருக்கிறோம், நாங்கள் தூய் நாங்கள் தான் தூய்மையானவங்க என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
பலில்லாஹு யஸக்கி மையஷா, அல்லாஹ் நாடினால் அவன்தான் யார் தூய்மையானவர்கள் என்பதை முடிவு செய்வான், வேற யாராலும் செய்ய முடியாது. அந்த ஒரு அவுலியா என்ற பட்டத்தை அல்லாஹ் வந்து கண்ணியம் கொடுக்கிற அந்த ஒரு வேலை அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற ஒரு வேலை. அவன்தான் அந்த மனிதனை யார் தூய்மையானவர்கள், யார் வந்து வழிகெட்டவர்கள், யார் நேர்வழியில் இருப்பவர்கள் என்று அல்லாஹ் முடிவு செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்துல சொல்றான். அதே மாதிரி ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், மனிதர்களே உங்கள் நீங்களே தூய்மையானவர்கள் நினைச்சுக்காதீங்க, உங்களை நீங்களே நினைத்துக் கொள்ளாதீர்கள். மாறாக ஹுவ அஅலமு பிமனித்தகா, யார் இரையச்சவாதி என்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். தன்னை தானே நான் இரையச்சவாதி, நான் ஈமான் கொண்டவன், நான் வந்து அல்லாஹ்வை நம்ப முழுமையாக நம்பிக்கை கொண்டவனாக இருக்கிறேன், நான் வந்து அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வை யார் அஞ்சுகிறார்கள் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்காம் செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அல்லாஹ் என்பவன் லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், உங்களுடைய தோற்றங்களையோ, உங்களுடைய தோற்றம் எப்படி இருக்குது, வெள்ளை தோல்ல இருக்கிறீங்களா சொர்க்கம் உங்களுக்கு என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான். அல்லது உங்களுடைய பொருளாதாரத்தை வைத்து பணக்காரர்களாக இருக்கிறீர்களா, நிறைய சொத்து மதிப்பு இருக்குதா, நிறைய நகை பணங்கள் இருக்குதா, உனக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்ல மாட்டான். உங்களுடைய உருவத்தையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ அல்லாஹ் பார்ப்பவனாக இல்லை. மாறாக வலாக்கின் யன்லுர் இலா குலூபிக்கும் வ அஅமாலிக்கும், மேலும் அல்லாஹ் எதை பார்க்கிறா, உங்களுடைய உள்ளங்களையும் நீங்கள் செய்கின்ற செயல்களையும் தான். வெளிப்படையா நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை அல்லாஹ் பார்க்கிறான். மேலும் நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே எதை வைத்திருக்கிறீர்களோ அதை அல்லாஹ் பார்க்கிறான். அப்ப உள்ளம் சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறதுனால இந்த உலகத்துல இரையச்சவாதி, நம்பிக்கையாளர், அல்லாஹ் இவரை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் இவனுக்கு சொர்க்கத்தை தருவான், இவர் பெரிய அவுலியா என்று யாரையுமே இறைநேசர் என்று நாம சொல்லவே முடியாம இருக்கிற பட்சத்துல இதன் மூலமாக நாம பெறக்கூடிய படிப்பினை என்ன? யாரையுமே நாம முடிவு செய்ய முடியாதுன்னா அப்ப மற்ற மனிதர்களும் நாமும் சமம் என்பது விளங்குது. யாரையுமே யாரையுமே முடிவு செய்ய முடியாது. மறுமை நாள்ல அல்லாஹ் தான் முடிவு செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப அந்த நிலையில நாம ஒருத்தரை ஒருத்தர் இவர் பெரியவரே நாம தாழ்ந்தவரே என்று முடிவு செய்யாம இருக்கும் பொழுது இந்த மரியாதை கொடுத்து ஒருத்தரை உயர்த்துவது என்பது இந்த மார்க்கத்துக்கு மாற்றமான ஒரு விஷயம். இது வந்து சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை சொல்லிக் கொடுப்பதின் மூலமாக அனைவரும் சமம் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. இதைத்தான் மற்ற எல்லா மக்களுமே எதிரும் பார்க்கிறாங்க.
மற்ற மக்கள் எல்லாருமே எல்லாருமே சமம் என்ற அந்த அடிப்படையில் வரணும். ஜாதி இல்லை, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று கிடையாது என்பதை அது அது இருப்பதன் காரணத்தினால, இந்த ஜாதி வெறியெல்லாம் இருப்பதன் காரணத்தினால இன்றைக்கு பல செய்திகள் அதன் மூலமாக சின்னஞ்சிறு பிள்ளைகள் கூட, ஸ்கூல் படிக்கிற அந்த மாணவர்கள் கூட ஒருவரை ஒருவர் அடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை, இதையெல்லாம் மக்கள் பார்க்குறாங்க. இதையெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாருமே சமம்தான், எல்லாருமே மனிதர்கள் தான் என்று ஆசைப்படுகிறார்கள் அவர்கள். அந்த நிலையில இந்த இஸ்லாம் என்பது அனைவரும் சமம் என்ற அந்த கொள்கையின் மூலமாக மனிதர்களுக்கு ஒரு நன்மையை கொடுத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி, இன்ஷா அல்லாஹ் நாளை வேறு ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.